வண்டிக்கார முனுசுவாமி புராண பிரசங்கம் கேட்டுவிட்டு வந்தான். மனிதர்களுக்குள் பேதங்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் சமம் என்பதை கேட்டான். அந்த வினாடி முதல் தன் சம்பளம் ரூபாய் 10, கணக்கு பிள்ளை கண்ணாயிரம் சம்பளம் ரூபாய் 50 என்ற எண்ணம் எழுந்தது. மறுநாள் முதலாளியை வந்து பார்த்தான். நீங்கள் தானே புராண பிரசங்கத்துக்கு ஏற்பாடு செய்தீர்கள் எஜமான்? ஆமாம். மனிதர்களுக்குள் பேதங்கள் கூடாது, எல்லோரும் சமம் என்பதை பிரசங்கி சொன்னானே? சொன்னார். எனக்கும் கணக்கு பிள்ளை வாங்கும் சம்பளம் தர வேண்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வா, பேசி முடிவு செய்வோம் என்றார் முதலாளி. மறுவாரம் வந்தது. வண்டிக்கார முனுசுவாமி வந்தான். அப்போது சாலையில் பாறை வண்டி ஒன்று போனது. அது என்ன வண்டி என்று முதலாளி கேட்டார். முனுசுவாமி ஓடிப்போய் பார்த்துவிட்டு அது நெல் வண்டி என்றான். எங்கே போகிறது? உடனே ஓடினான். வண்டியை துரத்தி பிடித்தான். மீண்டும் வந்தான். அது சந்தைக்கு போகிறது. எந்த ஊர் சந்தை? மீண்டும் ஓட்டம். வண்டிக்காரனிடம் விசாரணை செய்து வந்து அது அரியலூர் சந்தைக்கு போகிறது என்றான். முதலாளி எந்த ஊரிலிருந்து வந்த வண்டி என்று கேட்டார். வண்டிக்கார முனுசுவாமி வெகு தூரம் ஓடிப்போய் விசாரித்து திரும்பினான். அது அரியமங்கலத்து வண்டி. அதில் இருப்பது என்ன நெல்? மீண்டும் ஓட்டம். வண்டிக்காரனை தேடி பிடித்து நெல் ரகம் விசாரித்து வந்தான். அது சம்பா நெல் என்றான். அந்த வேளையில் கணக்கு பிள்ளை வந்தார். வண்டி சமாச்சாரம் என்ன என்று கேட்டார் முதலாளி. அந்த வண்டியில் 30 மூட்டை சம்பா நெல் அரியமங்கலத்திலிருந்து அரியலூர் சந்தைக்கு விற்பனைக்கு போகிறது. அதன் சொந்தக்காரர் சாமியப்பன். வண்டிக்காரன் பெயர் தங்கமூர்த்தி. மாடு இரண்டும் மயிலை என்று விவரம் சொன்னார். ஏண்டாப்பா முனுசாமி, உன்னிடம் கேட்டதும் ஒரு விஷயம், கணக்கு பிள்ளையிடம் கேட்டதும் ஒரு விஷயம். நீ பதில் கண்டுபிடிக்க 5 முறை நடந்து ஓடோடி வந்தாய். அவரோ முதல் தடவையே அத்தனை விவரத்தையும் அறிந்து வந்தார். சம்பளம் 50 அவருக்கு தரலாமா, உனக்கு தரலாமா? அவருக்கு இன்னும் 50 கொடுக்கலாம். அறிவினாலே மனிதர்களுக்குள் பேதங்கள் இருப்பதை தவிர்க்க முடியாது என்றான் வண்டிக்கார முனுசுவாமி.